உள்ளூராட்சி அமைப்புகளிடமிருந்து இந்த அனுமதியை பெற வேண்டிய கடப்பாடு அவர்களுக்கு இருக்கின்றது.
ආයතන වලින්, පළාත් පාලන ආයතන වලින් අනුමැතිය ලබා ගැනීමේ වගකීම ඔවුන්ට තිබෙනවා.
அந்த அனுமதியை பெறும் பொருட்டு அவர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளும் இருக்கின்றது.
ඒ වගේම එම අනුමැතිය ලබා ගැනීමේදී ඒ වගේම ඒ සඳහා අනුගමනය කළ යුතු ක්‍රියාමාර්ගයක් තිබෙනවා.
இந்த அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வியாபார ஸ்தாபனங்கள் ஒரு தொகை பணத்தையும் இந்த உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு வருடா வருடம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
එම අනුමැතිය ලබා ගැනීම සඳහා එකී ව්‍යාපාර ආයතන, ඒ වගේම විශාල මුදලක් පළාත් පාලන ආයතන වලට වාර්ෂිකව
இது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
සපයනු ලබනවා. එය අපි හැම දිනම දන්න කාරණයක්.
அதற்குரிய நடைமுறை, அதில் சுகாதார திணைக்களத்தினுடைய பங்கு தொடர்பாக நான் நினைக்கிறேன் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை அல்லது தெரிந்திருக்கவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
ඒ වගේම එහිදී සෞඛ්‍ය දෙපාර්තමේන්තුවේ කොටස සම්බන්ධයෙන් කිසිදු අවස්ථාවක්
நீங்கள் இங்கு பேசிய விடயத்தை எடுத்து நோக்கும் போது அப்படி எனக்கு ஒரு எண்ணம் வருகின்றது.
නැති බව සඳහන් කරන්න කැමතියි.
அந்த விடயம் தொடர்பாக, இங்கு கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நான் சில நேரம் ஒரு தப்பான எண்ணத்தை வைத்திருந்தேன் தெரியவில்லை.
ඒ කරුණ සම්බන්ධයෙන් සඳහන් කරන ලද කරුණු සම්බන්ධයෙන් මා ඒක වැරදි ආකල්පයක් තිබුණාද දන්නේ නැහැ.
கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசும்போது வடிவாக ஆழமாக ஆராய்ந்து பேசுவார் என்றுதான் நான் யோசித்துக் கொண்டிருந்தேன்.
මම විපක්ෂ නායකතුමා කතා කරන විට ඒ සම්බන්ධයෙන් ඉතා ගැඹුරින් පරිශීලනය කර කතා කළ යුතුයි කියා මම අදහස් කරා.
அது தப்பு என்று எனக்கு இப்போது தென்படுகின்றது. வழமையாக
සාමාන්‍යයෙන් විපක්ෂ නායකතුමා
எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பல பத்திரங்கள், பழைய பதினைந்து இருபது வருடங்களுக்கு முற்பட்ட பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பேசுவார்.
පරණ පත් පුවත් මගින් ඒ වගේම පුවත්පත්
உண்மையாக நான் அவரிடம் மதிப்பு வைத்திருந்தேன்.
ඉදිරිපත් කරනු ලබනවා.
அவர் பெரும்பாலும் ஆதாரத்துடன் இங்கு வந்து பேசுவதால் தான் அவர் எந்த எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது.
ඒක නිසා ඇත්ත වශයෙන්ම
ஆனால் அது தவறு என்பதை அவர் இங்கு நிரூபித்திருக்கிறார் என்றுதான் நான் இங்கு சொல்ல வேண்டும்.
එම නිසා මා ඒ සඳහා සූදානම් වෙලා පැමිණියා.
இதை நான் ஒரு விவாதத்துக்காக சொல்லவில்லை, இது ஒரு விவாதம் அல்ல, என்னுடைய அறிக்கை.
මා මේ විවාදයක් සඳහා මම පවසන්නේ නැහැ.
ஆகவே சில இந்த இங்கு பேசப்பட்ட விடயங்களிலிருந்து சில விடயங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
එම නිසා කතා කරන ලද කරුණු වලින් සමහරක් සම්බන්ධයෙන් කතා කරන්නට මා කැමතියි.
இந்த ஐஸ்கிரீம் மலத்தொற்று தொடர்பாக பல பத்திரிகைகள், இணையதளங்கள் வெவ்வேறு விதமான செய்திகளை இங்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது.
මෙම අයිස්ක්‍රීම් වල මල අපද්‍රව්‍ය මල ද්‍රව්‍ය තිබී තිබෙන නිසා නොයෙකුත් ආකාරයේ ප්‍රවෘත්ති එක් එක් පුවත්පත් සඳහන් කරනු ලැබුවා.
இந்த ஐஸ்கிரீம் தொடர்பான கடந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விடயங்களில் முக்கியமான சில விடயங்கள்,
ඒ වගේම මෙම අයිස්ක්‍රීම් සම්බන්ධයෙන් පසුගිය රැස්වීමේදී කතා කරන ලද වැදගත් කරුණු
லைசன்ஸ் எடுத்தவர்களுடைய அத்தாரிட்டி யார், அந்த லைசன்ஸ் எடுத்தவர்களை யார் சூப்பர்வைஸ் பண்ணலாம் அல்லது அவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக என்ன செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தை நான் கூற விரும்புகிறேன்.
බලපත්‍රය ලබාගත් අයගේ බලධාරියා කවුද? ඒ වගේම එම බලපත්‍රය අය අනීක්ෂණය කර හැක්කේ කාටද කියන එක මම සඳහන් කරන්න කැමතියි.
நாங்களும் டிரைவிங் லைசன்ஸ் எல்லோரும் எடுக்கிறோம். ஒருக்கா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து போட்டோம் நாங்கள் கண்ட பாட்டில் ரோட்டில் ஓட முடியாது.
ඒ වගේම අපි සියලුම දෙනා රියදුරු ලබා ගන්නවා. ඒ වගේම
இந்த லைசன்ஸ் என்பது வருடத்துக்கு ஒரு தடவை கொடுக்கப்படுகின்றது.
ඒ වගේම මෙම ලයිසන් වර්ෂයකට වරක් නිකුත් කරන බලපත්‍ර ඒ වගේම
அந்த லைசன்ஸ் கொடுக்கிற நேரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கு சென்று அந்த உணவு கையாளர் நிறுவனத்தினுடைய அன்றைய நிலையை பார்த்து இந்த லைசன்ஸுக்கு கொடுக்கலாமா இல்லையா என்று அவர்கள் அனுமதி வழங்குகிறார்கள் அல்லது நிராகரிக்கின்றார்கள்.
ඒ අදාළ බලධාරීන් ගොස් අදාළ ස්ථානයේ පරීක්ෂා කිරීමකින් පසුව තමයි මෙම බලපත්‍ර නිකුත් කළ යුත්තේ.
அதற்கு பிற்பாடு அங்கு தொடர் கண்காணிப்பு என்ற ஒரு நடவடிக்கை இருக்கின்றது.
ඉන් පසුව ඒ වගේම අඛණ්ඩ අධීක්ෂණයකුත් සිදු කළ යුතුයි.
அந்த தொடர் கண்காணிப்பு செய்கின்ற வேளையில் அங்கு ஏதாவது பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சுகாதாரம் சம்பந்தப்பட்ட ஒழுங்கீனங்கள் காணப்படும் பட்சத்தில் இந்த ஃபுட் ஆக்டில் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் இவற்றை யார் யார் பா சென்று பார்வையிடலாம், யார் நடவடிக்கை எடுக்கலாம் என்று குறிப்பிடப்பட்ட அதிகாரிகளுக்கு எந்த நேரத்திலும் சென்று அந்த நிறுவனங்களை பரிசோதித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு சட்டத்தில் இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது.
එම අඛණ්ඩ අධීක්ෂණය සිදු කිරීමේදී පොදු ජනතාවගේ සෞඛ්‍යයට තර්ජනයක් වන හානියක් වන මොනයම් ආකාරයේ දෙයක් සිදු වෙනවා නම්, ඒ වගේම ආහාර පාලන පනත යටතේ සඳහන් වෙනවා ඒවා අධීක්ෂණය කළ හැකි කාටද, ඒ සඳහා තීරණ ගත හැකි කාටද කියලා සඳහන් වෙනවා. ඒ වගේම ඒ වගේම එම අධීක්ෂණය කරන ලද නිලධාරීන්ටත් නීතිය අනුව එම බලය තිබුණා.
ஆகவே இந்த சபையில் குறிப்பிட்டது போல பல உறுப்பினர்கள் இங்கு பேசியிருந்தார்கள்.
ඒ වගේම බොහෝ බොහෝ මන්ත්‍රීවරුන් මේ සම්බන්ධයෙන් කතා කර තිබුණා.
முன் அறிவித்தல் இல்லாமல் எப்படி அங்கு சென்று அவர்கள் சுகாதார அதிகாரிகள் இதை பார்வையிடலாம் என்ற ஒரு கேள்வியும் இங்கு எழுப்பப்பட்டிருந்தது.
ඒ වගේම පූර්ව දැනුම් දීමකින් තොරව සෞඛ්‍ය අධිකාරීන්ට ගොස් එම ස්ථානය පරීක්ෂා කළ හැකිද කියන ප්‍රශ්නය මෙම සභාවේදී මතු කරනු ලැබුවා.
எந்த ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கும் முன் அறிவித்தல் கொடுக்கப்பட வேண்டிய தேவையில்லை.
ඒ වගේම
சுகாதார இந்த ஃபுட் ஆக்டில் ஓத்தரைஸ் பண்ணப்பட்ட ஓத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஒரு நாள் ஒரு நாளினுடைய எந்த நேரத்திலும் அவர்களுடைய உணவு உற்பத்தி செய்யும் இடத்துக்கோ விற்பனை செய்யும் இடத்துக்கோ சென்று பரிசோதித்து நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு சட்டம் இடம் கொடுத்திருக்கின்றது.
ආහාර පනතේ පනත අනුව බලයලත් නිලධාරීන්ට ආහාර නිෂ්පාදනය කරන ස්ථානවලට හෝ ආහාර ද්‍රව්‍ය අලෙවි කරන ස්ථානවලට ගොස් පරීක්ෂා කිරීමේ බලය එම පනතෙන් අදාළ නිලධාරීන්ට ලැබී තිබෙනවා.
அதைவிட எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம், அந்த கடந்த அமர்வில் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் லைசன்ஸ் பிரதி தன்னிடம் இருப்பதாக கூறுகிறார்.
ඒ හැර මට සැකයට තුඩු දෙන කාරණයක් තිබෙනවා. පසුගිය රැස්වීමේදී විපක්ෂ නායකතුමා බලපත්‍ර ලබා ගැනීමේදී
இந்த லைசன்ஸ் பிரதிகள் எல்லாம் எப்படி கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு சென்றது?
ඒ වගේම
சம்பந்தப்பட்ட அமைச்சனுடைய அதிகாரிகள் அமைச்சர் என்ற முறையில் என்னிடம் வந்து பேசாதவர்கள், நாங்கள் அவர்களை தேடி சென்று பேசினோம்.
එම බලපත්‍රවල පිටපත් විපක්ෂ නායකතුමාට ගියේ කොහොමද? ඒ වගේම අමාත්‍යවරයා හැටියට මා වෙත ඔවුන් නොපැමිණ මෙම සියලුම ලිපිලේඛන ඔබතුමාට ගොස් මා ළඟ කතා කරාද?
இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு போய் கொடுத்தார்களா அல்லது ஏதாவது ஒரு மறைமுகமான நோக்கத்துக்காக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த
එහෙම නැත්නම් විපක්ෂ නායකතුමා විසින් මෙය
ஒரு காரணத்துக்காக இந்த தஸ்தாவேஜுகளை எடுத்துக்கொண்டாரா என்றதும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு என்னுடைய கேள்வியாக கேட்க விரும்புகிறேன்.
කිසියම් යටි අරමුණක් සහිතව එම ගෙන ආවාද කියන එක මම මේ අවස්ථාවේදී මගේ ප්‍රශ්නයක් විදිහට ඉදිරිපත් කරනවා.
இந்த அவசர பிரேரணையின் பின்னணியில் பல உள்நோக்கங்கள் இருப்பதாகத்தான் நான் அறிந்து கொள்கிறேன்.
ඒ වගේම මෙම හදිසි යෝජනාවේ
ஏனென்று சொன்னால்,
නොයෙකුත්
இந்த சுகாதாரம் தொடர்பாக இந்த ஒரு வருடத்தில் பல விடயங்கள்
අරමුණු තිබුණු බව මට කියන්න පුළුවන්. ඒ වගේම මෙම වර්ෂ කාලය තුලදී සෞඛ්‍ය අමාත්‍යවරයා විසින්
என்னுடைய தனிப்பட்ட அமைச்சர் என்ற முறையில் நான் தொடர்பாகவும் எங்களுடைய அமைச்சர் தொடர்பாகவும் பல கேள்விகள் பல சந்தர்ப்பங்களில் கேட்கப்பட்டிருக்கின்றது.
මා සම්බන්ධයෙන් මගේ අමාත්‍යාංශය සම්බන්ධයෙන් නොයෙකුත් ප්‍රශ්න කිරීම් නොයෙකුත් ස්ථානවලදී ප්‍රශ්න කර තිබුණා.
ஆரம்பத்தில் கூறினார்கள் குடும்ப ஆட்சி என்று சொல்லி கூறினார்கள். குடும்ப ஆட்சி யார் செய்வதென்று எல்லோருக்கும் தெரியும்.
ඒ වගේම ආරම්භයේදී මෙය පවුල් පාලනයක් කියන එකත් ප්‍රශ්න කර තිබුණා.
பேருந்து அது பொய்த்து போய்விட்டது, பேசாமல் அதை விட்டு விட்டார்கள். பேருந்து சொன்னார்கள் உலருணவு விநியோகத்தில் கோடிக்கணக்கில் மோசடி என்று சொன்னார்கள்.
ඒ වගේම ලෝක ආහාර බෙදා හැරීමේදී කෝටි ගණනෙන් වංචාවන් සිදු වී ඇති බව සඳහන් කර තිබුණා.
அது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்றது, அதுவும் புஸ்வானமாகிவிட்டது. அதற்கு பிறகு சொன்னார்கள் நியமனங்களில் குளறுபடி என்று சொன்னார்கள்.
ඒ සම්බන්ධයෙන් පරීක්ෂා කරනු තිබුණා. ඒ වගේම පත්වීම් ලබා දීමේදී අයථා කටයුතු සිදු වෙන බව.
எங்களுடைய மாகாண சபை பொறுப்பேற்ற பிற்பாடு எங்களுக்கு நியமனம் வழங்குவதற்கு இடம் வைக்கவில்லை.
ඒ වගේම පළාත් පළාත් සභාව ස්ථාපිත වුණාට පස්සේ පත්වීම් ලබා දීමේ කිසිදු අවශ්‍යතාවයක් අපිට ලැබුණේ නැහැ, අවස්ථාවක් ලැබුණේ නැහැ.
எலெக்ஷன் நேரமே எல்லாம் கொடுத்து விட்டார்கள். ஆகவே அந்த வேலையும் எங்களுக்கு இருக்கவில்லை. அதற்கு பிற்பாடு பல குற்றச்சாட்டுகளை சொல்லி வந்து கடைசியாக ஐஸ்கிரீம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை எங்களுடைய அமைச்சின் மீது
එම නිසා අවසාන වශයෙන් අයිස්ක්‍රීම් වල මලදම් ලැබුණ බව ට ගැන
கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதைவிட இன்னொரு விடயம் இந்த ஒன்பதாவது பத்தொன்பதாவது அமர்விலே பேசப்பட்டிருக்கின்றது.
ඉදිරිපත් කර තිබෙනවා. ඒ වගේම මා නැමැති දහනව වෙනි සතිවාරයේදී සාකච්ඡාවට නැගුවා.
ஒன்பது பேர் கொண்ட விசேட அதிரடி அதிரடிப்படை பரிசோதித்தது என்று கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ඒ වගේම
எங்களிடம் எந்த அதிரடிப்படையும் இல்லை, உங்களிடம் தான் இருக்கிறார்கள்.
ඒ වගේම අපිට කිසිදු විශේෂ කාර්ය බලකායක් නැහැ.
வாகனத்துக்கு முன்னால் போவதற்கும் பின்னால் போவதற்கும் எங்களுக்கு அதிரடிப்படை இல்லை.
ඔබතුමාලාට තමයි ඉන්නේ.
எங்களிடம் அதிகாரிகள் மாத்திரம் இருக்கின்றனர், எங்களிடம் போலீசாரும் இல்லை.
අපිට අපිට සිටින්නේ නිලධාරීන් පමණයි.
எங்களிடம் எங்களுடைய திணைக்கள அதிகாரிகள் இருக்கின்றார்கள்.
ඒ වගේම අපිට අපගේ දෙපාර්තමේන්තු නිලධාරීන් විසින් තමයි ක්‍රියාමාර්ගය ගන්න ලැබුණේ.
அந்த திணைக்கள அதிகாரிகள் தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒன்பது அல்லது பன்னிரண்டு பேர் கொண்ட விசேட குழு என்பது தன்னிச்சையாக உருவாக்கப்பட்ட அமைச்சராலோ அல்லது வேறு ஒருவராலோ உருவாக்கப்பட்ட, அது அவர் சொன்ன மாதிரி அதிரடிப்படை இல்லை.
ඒ වගේම නව දෙනෙක් නැත්නම් දොළොස් දෙනෙකුගෙන් යුත් විශේෂ කමිටුව කියන එක එහි විශේෂ කාර්ය බලකායක් නැහැ.
மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களால் எழுத்து மூலம் வழங்கப்பட்டு இந்த விசேட குழு உருவாக்கப்பட்டது.
ඒ වගේම
யாழ் மாவட்டம் முழுவதும் சென்று இந்த பரிசோதனையை மேற்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது.
මෙම මෙම විශේෂ කමිටුව පත් කරනු ලැබුවේ යාපනය දිස්ත්‍රික්කයේ සම්පූර්ණයෙන්ම නිලධාරී පදවි ලබාගත් නිලධාරී නව දෙනෙකුගේ කමිටුවක්.
ஆகவே அந்த அதிரடிப்படை என்ற என்ற பேச்சுக்கு எங்களுக்கு இடம் இல்லை என்பதைத்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
එය විශේෂ කාර්ය බලකායක් නෙවෙයි.
அதைவிட மிகவும் பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
ඒ වගේම ඔවුන්ට ඉතාමත් දැඩි චෝදනාවක් ඉදිරිපත් ලැබුණා.
இந்த ஐஸ்கிரீம் கடைகளுக்கு சென்றவர்கள் அவர்களுடைய குளிர்சாதன பெட்டிகளில் ஒயிலை ஊற்றியும்
ඒ වගේම අයිස්ක්‍රීම් නිෂ්පාදනය කරන තැන් සහ අලෙවි කරන තැන් වලට ගොස්
ஒயில் ஊத்துன யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். எங்கெங்க ஒயில் ஊத்துனது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ඒව ඒවට ඔයිල් වැක්කිරුවේ කවුද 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 කොහේ කොහෙද ඒ ඔයිල් වැක්කිරුවේ කියන එක හැමෝම දන්නා කාරණයක්.
எங்களிடம் அந்த அதிரடிப்படை இல்லை, ஒயில் ஊத்துற அதிரடிப்படை எங்களிடம் இல்லை. மண் போட்டது என்ற பலவாறான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டது.
ඒ වගේම ඒ ආකාරයේ ව්‍යාජ චෝදනා එල්ල කර තිබෙනවා.
கடந்த முப்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் இந்த ஐம்பத்தொன்பது ஐஸ்கிரீம் உரிமையாளர்களுடனும் நான் பேச வேண்டும் என்று என்னையும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களையும் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற வர்த்தகர் சங்கத்தினுடைய கட்டட தொகுதிக்கு எங்களை ஒரு கலந்துரையாடலுக்கு கூப்பிட்டிருந்தார்கள்.
ඒ වගේම නොවැම්බර් තිස් වෙනි දින යාපනයේ වෙළඳ සංගමය රැස්වීමේදී අයිස්ක්‍රීම් නිෂ්පාදකයන් පනස් හත් දෙනා, ඒ වගේම මමත්
அங்கு நானும் உணவு மருந்து பரிசோதகர் யாழ் மாவட்டம் அவர்களும் எங்களுடைய யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களும் வர்த்தகர் சங்கத்தைச் சேர்ந்த அவர்களுடைய தலைவர் செயலாளர் உட்பட இந்த ஐம்பத்தி ஒன்பது
එම රැස්වීමට මමත් සහභාගී වුණා. අපගේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂකවරයා, ඒ වගේම වෙළඳ සංගමයේ සභාපති ලේකම් ඇතුළු
ஐஸ்கிரீம் கடை உரிமையாளர்களும் உற்பத்தியாளர்களும் அங்கு வந்திருந்தார்கள்.
අයිස්ක්‍රීම් නිෂ්පාදනය කරන සහ විකුණනු ලබන ව්‍යාපාරිකයන් පනස් නව දෙනා පැමිණ සිටියා.
அந்த சந்தர்ப்பத்தில்
එම අවස්ථාවේදී පුවත්පත් මාධ්‍ය පැමිණ සිටියා.
பத்திரிகையாளர்களும் அங்கு வந்திருந்தார்கள். நாங்கள் அங்கு பேசி ஒரு சுமூகமான தீர்வுக்கு வந்திருந்தோம்.
මම එහි ගොස් සුහදව කතා කර අපි පැමිණියා.
அங்கு பல முறைப்பாடுகள் என்னிடம் இந்த உற்பத்தியாளர்களினால் கொண்டு வரப்பட்டது.
ඒ වගේම නිෂ්පාදක අයිස්ක්‍රීම් නිෂ්පාදකයන් විසින් නොයෙකුත්
இறுதியில் அவர்கள் இந்த எங்களுடைய விளக்கத்திற்கு பிற்பாடு தாங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துக்கொள்வதாக எங்களுடன் சமரசமாக அந்த கூட்டம் முடிவுற்றது.
යෝජනා ඉදිරිපත් කරා. ඒ වගේම ඒවාට සුහදව සාකච්ඡා කර අපි සුහදව සුහදව විසඳන්නට ලැබුවා.
அந்த கூட்டத்தில் இந்த மண் போட்ட விடயம் எனக்கு மனதுக்கு உறுத்தலாக இருந்தது. எல்லா பத்திரிகைகளும் அதை பற்றி எழுதியிருந்தார்கள்.
ඒ වගේම සියලුම පුවත්පත්වල ඒවා සඳහන් කර තිබෙනවා.
நான் எங்களுடைய சுகாதார அமைச்சனுடைய செயலாளர் உட்பட அனைவருக்கும் கூறியிருந்தேன், இப்படியாக ஒரு விடயம் நடந்திருந்தால் எங்களுடைய அதிகாரிகளுக்கு அந்த உரிமை இல்லை.
ඒ වගේම මගේ මගේ ලේකම්වරයා ඇතුළු සියලුම දෙනාට දන්වා සිටියා මෙවැනි සිදුවීමක්
இப்படி அடாவடி செய்கிறதாக இருந்தால் அவர்களுக்கு உரியவர்கள், அப்படி செய்தவர்களை இனங்கண்டு அவர்களுக்குரிய திணைக்கள ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் கூறியிருந்தேன்.
ඒ වගේම චණ්ඩි මැර බලයෙන් ලබා දෙන මෙවැනි කටයුතු සිදු වෙනවා නම් ඔවුන්ට එරෙහිව දෙපාර්තමේන්තුව විසින්
இந்த விடயத்தை நாங்கள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு வர்த்தகர் சங்கத்துடன் நடந்த கூட்டத்தில் கேட்டபோது நான் அவர்களுக்கு கேட்டிருந்தேன், எந்த ஐஸ்கிரீம் கடையில் ஊற்றப்பட்டது அல்லது மண் போடப்பட்டது சொல்லுங்கள், உடனடியாக அந்த அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
කටයුතු කළ යුතුයි කියන එකත් මම සඳහන් කර සිටියා. ඒ වගේම වෙළඳ වෙළඳ සංගමයේදී ඔயில் එම සාකච්ඡාවේදී මතුවූ ප්‍රශ්නය තමයි අයිස්ක්‍රීම් නිෂ්පාදන ආයතන වලට ඔයිල් වැක්කිරීම සම්බන්ධයෙන්.
ஒருத்தரும் வாய் திறக்கவில்லை. அப்போது வர்த்தகர் சங்கத்தினுடைய தலைவர் ஒரு ஒரு நபரை குறிப்பிட்டு காட்டினார்.
එම අවස්ථාවේදී මා ඍජුවම ප්‍රකාශ කර සිටියා, දැඩිවම ප්‍රකාශ කර සිටියා ඔයිල් වක් කරපු අයිස්ක්‍රීම් නිෂ්පාදනකාරයට ඔයිල් වැක්කිරුවේ කවුද?
தம்பி, நீங்கள் தானே வந்து சொன்னீங்கள் இப்படி மண் போட்டதாக அமைச்சருக்கு சொல்லுங்க.
පස් දැම්මේ කවුද කියන එක
அதற்கு பப்ளிக்காக எல்லாருக்கும் முன்னால் சொன்னார். அப்படி ஒன்று நடக்கவில்லை சார், அது தவறுதலாக பத்திரிகையில் போட்டு விட்டார்கள்.
කවුද කියන එක ප්‍රශ්න ප්‍රශ්න කිරීමේදී එම නිෂ්පාදකයා විසින් ප්‍රකාශ කර සිටියා එවැනි දෙයක් සිදු නොවන බව වැර
வெளியில கொட்டுன காலாவதியாக இருந்த அந்த ஐஸ்கிரீம் வெளியில போட்ட ஐஸ்கிரீமுக்கு மேலே இலையான் வைக்காமல் தான் மண்ணை தூவி போட்டு மணலை தூவினதை ஒழிய எங்களோட கடைக்கு உள்ளுக்கோ எங்களோட ஐஸ்கிரீமுக்குள்ளுக்கோ எங்களோட ஃப்ரிட்ஜுக்குள்ளுக்கோ குளிர்சாதன பெட்டிக்குள்ளுக்கோ யாரும் ஒயிலோ மண்ணோ போடவில்லை என்பதை அந்த வர்த்தகர் சங்கம் ஒழுங்கு செய்த கூட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பது உரிமையாளர்களும் பிரசன்னமாயிருந்த வேளையில் அங்கு சில பத்திரிகையாளர்களும் வந்திருந்தார்கள்.
වැර වැරදි ප්‍රවෘත්තියක් බව එතුමා සඳහන් කළා. ඒ වගේම අයිස්ක්‍රීම් නිෂ්පාදනාගාරයේ පිටත කල්ලිකුත් අයිස්ක්‍රීම් නැත්නම් පසක් නිසා ඒ සම්බන්ධව නොහැකි මේ අරමුණෙන් පස් දැම්මා බවත් ඔහු ප්‍රකාශ කර සිටියා. එම එම නිසා මේ මෙය
எல்லாருக்கும் முன்னாலும் கூறப்பட்டது. இது ஒரு அப்பட்டமான பொய். அப்படி இப்பவும் நீங்கள் யோசித்தீர்களாக இருந்தால் எனக்கு யாரும் சொன்னால் நாங்கள் இன்றும் அந்த அதிகாரிகளுக்கு எதிராக திணைக்கள ரீதியான சட்ட நடவடிக்கை அல்லது அவர்களுடைய நடத்தை தொடர்பான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
සියලුම මාධ්‍ය වේදන ඉදිරියේ සිදු වූ දෙයක්. එම නිසා එය සම්පූර්ණයෙන්ම අසත්‍යයක් බවට මා කියන්න කැමතියි. ඒ වගේම එම එම නිලධාරීන්ට විරුද්ධව නීති අනුකූල කටයුතු කිරීමට මා සූදානමින් හිටියා.
ஆனால் இது அப்பட்டமான பொய் என்பதை கடந்த முப்பதாம் தேதி அன்றே இந்த வர்த்தக சங்கத்தினுடைய கூட்டத்தில் அவர்களே நிரூபித்திருந்தார்கள்.
එම නිසා එදින සිදු වූ සිදුවීම සම්පූර්ණයෙන්ම අසත්‍යයක් බවත් මා මේ අවස්ථාවේදී මතක් කරන්න කැමතියි.
ஆகவே இது தொடர்பாக மேலதிகமாக கதைக்க வேண்டிய தேவை இல்லை என்று நான் நினைக்கின்றேன். இந்த நடவடிக்கையால் பலருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது ஒரு குறுகிய காலம் என்றது உண்மை.
මෙම මෙම කටයුත්තේදී වැඩි දෙනෙකුගේ ආර්ථිකයට බලපාපු බව ඇත්ත.
அதற்காக நானும் கவலை அடைகிறேன். ஆனால் ஒரு சிலருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதற்காக எங்களுடைய மாகாணத்தில் அல்லது யாழ் மாவட்டத்தில் சுகாதார சீர்கேடான உணவை மக்களுக்கு, அதுவும் இலவசமாக இல்லை, காசு கொடுத்து வாங்குகிறார்கள்.
ඒ සම්බන්ධයෙන් මා කනගාටු වෙනවා. කෙටි කාලයක් ඉඳලා ඒ ප්‍රශ්නේ විසඳන්න මම කටයුතු කරනවා. ඒ වගේම සෞඛ්‍ය නීති රීති වලට පටහැනිව නිෂ්පාදනය කරනු ලබන ආහාර ද්‍රව්‍ය මේවා නොමිලේ නිකුත් කර ඒවා නෙවෙයි, මහ ජනතාව මුදල් ගෙවා ලබා ගත යුතු
இந்த சுகாதாரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நானும் என்னுடைய அமைச்சும் என்னுடைய அமைச்சு அதிகாரிகளும் மிகவும் அக்கறையுடனும் கவனமாகவும் இருக்கிறார்கள், இருப்பார்கள் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
දේවල්. එම නිසා ඒ සම්බන්ධයෙන් අපි දෙපාර්තමේන්තුවක් හැටියට අපි අපේ වගකීමක් තියෙනවා ඒවා පිළිබඳ සොයා බලන එක සම්බන්ධයෙන්.
இன்னொரு விடயம் இந்த அவையில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
ඒ වගේම තවත් කාරණයක් මෙම
இங்கு சிங்களவர் அவர்கள் வந்து செய்யவில்லை, உங்களுடைய வடக்கு மாகாண சபையினுடைய மாகாண அதிகாரிகள் செய்தார்கள்.
ඒ වගේම මෙය සිංහලයන් පැමිණ සිදු කළේ නෑ.
ஏன் இந்த சிங்களம் தமிழ் இங்க வந்து எனக்கு விளங்க இல்லை.
උතුරු පළාතේ අය විසින් තමයි කළේ.
ஓ, நன்றி.
මට සිංහල දෙමළ කියන එක ඇයි මේ අවස්ථාවේදී ගෙන හැර දැක්ුවේ කියන එක මට තේරුනේ නෑ.
எனக்கு சிங்களமும் தமிழும் எல்லாம் ஒன்றுதான் என்ன பொறுத்த வரைக்கும். நீங்கள் அமைச்சர் என்று குறிப்பிடவில்லை, ஆனால் இங்கு அதிகாரிகள் கூட சிங்கள அதிகாரி ஒருவர் வந்து இந்த வேலையை செய்திருந்தால் நான் அவருடன் தான் நின்றிருப்பேன்.
මට සිංහල දෙමළ දෙකයි. ඒ වගේම මේ සිංහල නිලධාරියෙක් පැමිණ මේ කටයුතු සිදු කර තිබුණා තිබුණා නම් මා එම නිලධාරියාගේ පැත්ත තමයි ගන්නෙ.
இங்கு தமிழ் சிங்களம் என்பதற்கு அப்பால் மக்களுக்கு சுகாதாரமான உணவு வழங்கப்பட வேண்டும். அந்த உணவை சாப்பிடுவர் நாங்கள், எங்களுடைய எதிர்கால சந்ததி என்பதில் நாங்கள் அரசியலுக்கு அப்பால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
ඒ වගේම මෙය පොදු ජනතාවගේ සෞඛ්‍යයට තර්ජනයක් වන කාරණයක්. ඒ වගේම
ஆகவே இங்கு சிங்களம் வந்ததோ தமிழ் வந்ததோ என்ற பிரச்சனை எங்களுக்கு இல்லை.
අපි මෙහි එකමුතුව සිටිය යුතුයි. අපිට සිංහල දෙමළ ප්‍රශ්නයක් නෑ.
எங்களுடைய அதிகாரிகள் செய்தார்கள், அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்தார்கள்.
මේ අපගේ නිලධාරීන් තමන්ගේ රාජකාරි කළා.
நீங்கள் வடக்கு மாகாணத்தில் வேலை கடமையாற்றுகிற எங்களுடைய அதிகாரிகளை வேலை செய்ய வேண்டாம் என்று கூறுகிறீர்களா?
ඒ වගේම ඔබ ඔබ උතුරු පළාතේ නිලධාරීන්ට නීති අනුකූල කටයුතු කරන්න එපා කියන එක ඔබ කියනවද?
அவர்களுக்கு சட்ட ரீதியாக பகிர்ந்தளிக்கப்பட்ட கடமையை அவர்கள் செய்ய வேண்டாம் என்று நீங்கள் கூறுவதாக இருந்தால் அதை நேரடியாக சொல்லுங்கள்.
ඒ වගේම
அது நாங்கள் செய்யலாமா இல்லையா என்று பேர்ந்து பார்ப்போம்.
ඒ සම්බන්ධයෙන් පැහැදිලි කරන්න තිබෙනවා නම් ඍජුවම එය ප්‍රකාශ කරන්න.
மற்றது, இந்த கடந்த கூட்டத்தில் சுகாதார அதிகாரிகளால் கொடுக்கப்பட்ட அறிக்கையில் உள்ள விடயங்கள் தொடர்பாகவும் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கு சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்.
මීළඟට පසුගිය රැස්වීමේදී සෞඛ්‍ය අධිකාරිය විසින් ලබා දෙන ලද වාර්තාවේ ඇතුළත් කරුණු සම්බන්ධ.